இத்தனை காலமா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரெண்டு பெரிய சக்திகள் இப்போ நேரடியா மோதிக்க தயாராகிட்டாங்க. இத்தனை வருஷமா அமெரிக்காவோட நிழல்லையே இருந்த ஐரோப்பா இன்னைக்கு எங்களுக்கு நீங்க வேணான்னு சொல்லி அமெரிக்காவுக்கு டாட்டா காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இது வெறும் வாய்ச்சண்டை கிடையாது, உலக பொருளாதாரத்தையே புரட்டி போட போற ஒரு மாபெரும் போர். அதுவும் இந்த 2026ல ஐரோப்பா எடுக்கப் போற ஒரு முடிவு நம்ம இந்தியாவோட தலையெழுத்தையே மாத்தப் போகுது. ஆமாங்க, அமெரிக்காவை எதிர்த்து நிக்க போற ஐரோப்பா இப்போ இந்தியா பக்கம் திரும்பி இருக்கு. ஏன் இந்த திடீர் மாற்றம்? ட்ரம்ப் செஞ்ச அந்த ஒரு விஷயம் ஐரோப்பாவை ஏன் இவ்வளவு கோபப்படுத்துச்சு? அடுத்த 10 நிமிஷத்துல உலக அரசியல்ல நடக்கப் போற இந்த அதிரடி மாற்றங்களை நாம விலாவாரியா பார்க்க போறோம். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். பல வருஷமா ரஷ்யா உக்ரைனை தாக்காதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா நடந்துச்சு. அதே மாதிரி ஐரோப்பாவும் அமெரிக்காவும் என்னைக்குமே பிரியாதுன்னு தான் எல்லாரும் நம்புனாங்க. ஆனா இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன் அமெரிக்காவோட போடவிருந்த எல்லா வர்த்தக ஒப்பந்தங்களையும் கால வரையறை இல்லாம நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த கிரீன்லாந்து விவகாரம்தான். கிரீன்லாந்து எனக்கு வேணும், அங்க நான் ராணுவத்தை நிப்பாட்ட போறேன்னு ட்ரம்ப் சொன்னது ஐரோப்பிய நாடுகளோட சுயமரியாதைய தொட்டுடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஐரோப்பிய பொருட்கள் மேல அதிகமான வரிய விதிக்க போறதா மிரட்டுறாங்க. இங்கேதான் ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் டேடி டேடின்னு அமெரிக்கா பின்னாடியே போன ஐரோப்பா இப்போ நாங்க யாருக்கும் அடிமை இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இதோட பின்னணியை நீங்க புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன வரலாற்று உண்மைய பார்க்கணும். ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா ஐரோப்பாவோட பாதுகாப்பு முழுவதையும் அமெரிக்கா தான் கவனிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நேட்டோ அப்படிங்கிற அமைப்பு மூலமா ரஷ்யா வந்தா நான் பாத்துப்பேன்னு அமெரிக்கா சொன்னுச்சு. ஆனா இதுக்கு பதிலா ஐரோப்பாவோட மொத்த பொருளாதாரத்தையும் அமெரிக்க நிறுவனங்கள் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஐரோப்பால ஏதாவது ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் நிறுவனம் நல்லா வளர்ந்தா கூட உடனே ஒரு அமெரிக்க நிறுவனம் அதை விலைக்கு வாங்கிடும். இப்படி மறைமுகமா ஐரோப்பாவை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தது அமெரிக்கா. ஆனா இப்போ ட்ரம்ப் வந்ததும் அந்த பாதுகாப்புக்கு அவர் அதிக காசு கேக்குறாரு, கூடவே கிரீன்லாந்து போன்ற இடங்களையும் கேக்குறாரு. இது ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியா அமைஞ்சிருக்கு. ஐரோப்பா இப்போ அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க ஒரு பயங்கரமான ஆயுதத்தை கையில எடுத்திருக்காங்க. அதுக்கு பேரு தான் ACI, anti coercion instrument. இந்த ஆயுதத்தை வச்சு அமெரிக்க நிறுவனங்கள் மேல ஐரோப்பா கடுமையான தடைகளை விதிக்க முடியும். அவங்களோட முதலீடுகளை முடக்க முடியும். இதுவரைக்கும் வெறும் அறிக்கைகளை மட்டும் விட்டுக்கிட்டு இருந்த ஐரோப்பா முதல் முறையா செயல்ல இறங்கியிருக்கு.
இந்த இடத்துல ஒரு கேள்வி: உலக நாடுகள் இப்படி மோதிக்கிறது சரியா? உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம யோசிச்சு வைங்க. சரி, இப்போ ஐரோப்பா ஏன் திடீர்னு இந்தியா பக்கம் வருதுன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி 26 குடியரசு தின விழாவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தோட கமிஷனரே சிறப்பு விருந்தினரா வர்றாரு. இது சாதாரண சந்திப்பு கிடையாது. இது ஒரு மாபெரும் ராணுவ கூட்டணிக்கு அஸ்திவாரம். ஐரோப்பா இந்தியாவோட ராணுவ கூட்டணிய பலப்படுத்துறதா எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத நீங்க எப்படி பார்க்கறீங்க? இதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உலக அரசியல் இன்னும் எந்த திசையில நகரப் போகுதுன்னு தெரியல. ஆனா இப்போதைக்கு இருக்கிற நிலை, உலக நாடுகளுக்குள்ள மோதல்கள் அதிகரிக்கத்தான் செய்யுது. இது எல்லாருக்குமே கவலை அளிக்கிற விஷயம்தான்.
ஏன் ஐரோப்பாவுக்கு இந்தியா தேவைப்படுது? அமெரிக்காவோட நட்பு இப்போ கசக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் சீனா பக்கம் போகவும் ஐரோப்பாவுக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா சீனாவும் ரஷ்யாவும் கிரீன்லாந்து பக்கத்துல ராணுவ பயிற்சியில ஈடுபடுறது அவங்களுக்கு பயத்தை தருது. இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பகமான பார்ட்னர் நம்ம இந்தியா தான். குறிப்பா இந்து மகாசமுத்திர பகுதியில அமெரிக்கா இல்லாத ஒரு அதிகாரத்தை உருவாக்க ஐரோப்பா இந்தியா கூட கைகோர்க்குது. இதுல சைபர் டிஃபென்ஸ், கடல்சார் பாதுகாப்புன்னு பல விஷயங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஐரோப்பாவோட உளவுத்துறை தகவல்கள் எல்லாமே அமெரிக்காவோட CIA மூலமா தான் இந்தியாவுக்கு வரும். ஆனா இப்போ நேரடியா இந்தியாவோட ரா அமைப்பு கூட தகவல்களை பகிர்ந்துக்க ஐரோப்பா சம்மதிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
இப்போ ஒரு முக்கியமான கம்பேரிசன் பார்ப்போம். ஒருவேளை நிஜமாவே அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் போர் வந்தா யார் ஜெயிப்பாங்க? புள்ளி விவரப்படி பார்த்தா அமெரிக்கா தன்னோட மொத்த வருமானத்துல 4.6% பணத்தை ராணுவத்துக்காக செலவு பண்ணுது. ஆனா ஐரோப்பா வெறும் 1.8% தான் செலவு பண்ணுது. ராணுவ வீரர்கள் எண்ணிக்கையில பார்த்தா அமெரிக்கா கிட்ட 14 லட்சம் வீரர்கள் தயாரா இருக்காங்க. ஐரோப்பா கிட்ட மொத்தமா சேர்த்தா 25 லட்சம் பேர் இருக்காங்க. எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் அமெரிக்கா கிட்ட இருக்கிற நவீன தொழில்நுட்பம் ஐரோப்பா கிட்ட இல்ல. இன்னும் ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, ஐரோப்பா கிட்ட அணு ஆயுதங்கள் ரொம்ப கம்மி. பிரான்ஸ் கிட்ட மட்டும்தான் கொஞ்சமா இருக்கு. ஆனா அமெரிக்கா ஒரு அணு ஆயுத வல்லரசு. அதனால தான் ஐரோப்பா இப்போ பதறுது. தனியா அமெரிக்காவை எதிர்க்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இந்தியா மற்றும் பிற நாடுகளோட உதவிய நாடுறாங்க.
இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. இவ்வளவு காலமா நம்ம இந்தியாவ சுதந்திரமில்லாத நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நாடுன்னு லெக்சர் எடுத்துக்கிட்டு இருந்த ஐரோப்பிய ஊடகங்கள் இன்னைக்கு அப்படியே மாறிட்டாங்க.
பிபிசி மாதிரியான நிறுவனங்கள் கூட இப்போ இந்தியாவ ஒரு முக்கியமான சக்தியா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ இந்தியா தேவை. 150 பில்லியன் யூரோ அளவுக்கு இந்திய நிறுவனங்களுக்கு உதவி செய்ய ஐரோப்பா தயாராயிருக்கு. இதுக்கு காரணம் அமெரிக்காவை சாராத ஒரு புதிய உலக ஒழுங்கை உருவாக்கணுங்கிறது தான். இதுல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த சில வருஷங்கள்ல ஐரோப்பாவோட நவீன போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், இதோட தொழில்நுட்பம் இந்தியாவுக்கு வரப்போகுது. சரி, இப்போ ட்ரம்ப் இதுக்கெல்லாம் அமைதியா இருப்பாரா? கண்டிப்பா மாட்டாரு. ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துட்டாரு. நீங்க எனக்கு எதிரா நின்னா உங்க பொருளாதாரத்தையே காலி பண்ணிடுவேன்னு மிரட்டுறாரு. ஆனா ஐரோப்பால இப்போ ஒரு புது தலைமுறை தலைவர்கள் உருவாகியிருக்காங்க. மேக்ரோன் போன்ற தலைவர்கள் அமெரிக்காவுக்கு அடிமையா இருக்கிறத விட நாமளே ஒரு சக்தியா மாறணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நடக்கிறது ஒரு ட்ரேட் வார் மட்டும் கிடையாது, இது ஒரு கௌரவ போர். கிரீன்லாந்து விஷயத்துல ட்ரம்ப் பிடிவாதமா இருக்கிறதும் ஐரோப்பா அதை எதிர்க்கிறதும் ஒரு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கு. இந்த மோதல் உச்சத்தை எட்டுனா அது உலக வர்த்தகத்தையே முடக்கிடும். இதனாலதான் கச்சா எண்ணெய் விலை முதல் தங்கம் விலை வரை எல்லாமே தாறுமாறா ஏற வாய்ப்பிருக்கு. இதன் பின்னணியில இருக்கிற இன்னொரு ஆபத்தான விஷயம் சைபர் வார். ரஷ்யாவும் சீனாவும் ஐரோப்பாவோட மின்சார கட்டமைப்புகள் மேல சைபர் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா ஐரோப்பா பயப்படுது. இதுவரைக்கும் அமெரிக்காதான் இதுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு. இப்போ அமெரிக்காவே எதிரியா மாறும்போது சைபர் செக்யூரிட்டில உலகத்துக்கே முன்னோடியா இருக்கிற இந்தியாவ அவங்க நாடுறாங்க. எங்க தொழில்நுட்பத்தையும் உங்க ஸ்கில்ஸையும் ஒன்னா சேர்ப்போம்னு அவங்க சொல்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புனாலும் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஐரோப்பாவும் அமெரிக்காவும் எப்போ வேணாலும் மறுபடியும் சமாதானம் ஆகலாம். அப்படி ஆனா இந்தியா நடுவுல மாட்டிக்க கூடாது. இத பத்தி இந்திய அரசு ரொம்ப தீர்க்கமா ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையிலையும் பாதிக்கப்பட்டிருப்பது சாதாரண மக்கள்தான். அமெரிக்காவோட டாலர் ஆதிக்கத்தை ஒழிக்கணும்னு ரஷ்யா.
ஒரு குவிக் ரீகேப் பார்த்துடலாம். அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வர்ற வரி விதிப்பு மற்றும் கிரீன்லாந்து ஆக்கிரமிப்பு முயற்சி ஐரோப்பாவை ஒரு பெரிய முடிவை எடுக்க வச்சிருக்கு. ஐரோப்பா இப்போ அமெரிக்காவோட வர்த்தக ஒப்பந்தங்களை நிறுத்திட்டு இந்தியா கூட ஒரு பெரிய டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பை போட்டிருக்கு. இது உலக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். ராணுவம், பொருளாதாரம், தொழில்நுட்பம்னு எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரப்போகுது. அமெரிக்கா ஐரோப்பா மோதல் ஒரு பக்கம் இருந்தாலும் இது இந்தியாவை ஒரு உலக தலைவனா மாத்துறதுக்கான பொன்னான வாய்ப்பு.
இந்த 2026ல நடக்கிற இந்த மாற்றங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐரோப்பா அமெரிக்காவை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா, இல்ல மறுபடியும் அமெரிக்காவுக்கே சரணாகதியாகிடுவாங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.